அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒருவர் பிறப்பதற்கு முன்பே அவருடைய விதி எழுதப்பட்டு விடுகிறதா, தீர்மானிக்கப்பட்டு விடுகிறதா, நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறதா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். சரி, யார் எழுதுவது? கடவுளா? அப்படிதான் நினைக்கிறீங்க எல்லாரும். நான் என்ன பண்றது, கடவுள் என்னுடைய விதியை இப்படி எழுதிட்டான், அதனால என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்றவங்க நிறைய பேர் பாக்குறீங்கல்ல. அப்போ கடவுளா உங்களுடைய விதியை எழுதுகிறார். அதுல முதல்ல ஒரு தெளிவு வரணும் உங்களுக்கு. நீங்க இப்படி கஷ்டப்படணும், நீங்க இப்படி துன்பப்படணும், இப்படி நோயால நீங்க அவதிப்படணும், நீங்க கண்ணீர் விடணும், கவலையில் இருக்கணும், துன்பமே உங்க வாழ்க்கையா இருக்கணும், இப்படி கடவுள் உங்க விதியை எழுதியிருப்பாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கடவுள் என்ன பழிவாங்க குணம் இருக்கிறவனா, இல்ல விரோத மனப்பான்மை கொண்டவனா, இல்ல உங்களுக்கு அவனை விரோதியா தெரியுதா, இல்ல அவன் உங்களுக்கு பகைவனா? எதுவுமே கிடையாது. கடவுளுக்கு அந்த குணங்கள் இருந்தா அவனை கடவுள்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? கடவுளுக்கு சில குணங்களை சொல்றீங்க. அவர் அன்பானவர், தயவானவர், இரக்கமுள்ளவர், பண்புள்ளவர், பரிவு காட்டுபவர், இப்படி சொல்றோம்ல. இது தெய்வ குணங்கள்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இதுல எங்க வந்தது உங்களை பழி வாங்கின குணம்? கிடையாது. அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கடவுள் உங்களுக்கு உயிரை கொடுக்குறான், அதோட அவன் வேலை முடிஞ்சு போகுது. உங்களுடைய உடம்ப கொடுக்கறது உங்களுடைய தாயும் தந்தையும். அந்த உடலுக்கு பிண்டத்திற்கு உயிர் கொடுப்பது இறைவனுடைய வேலை, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கைக்கும் அவனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க முதல்ல. அப்போ அந்த விதி என்பது என்ன? பல பேர் சொல்லுவான், தலைவிதி, தலையெழுத்து, என் தலையில இப்படி எழுதி இருக்குதுப்பா, என் தலைவிதி இப்படி இருக்குதுப்பா, நான் என்ன பண்றது சொல்றாங்களா இல்லையா? அதை கர்மாக்கள், சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள் பல பேர் வச்சு அழைக்கிறாங்க. உங்க தலைவிதியை நீங்க தான் எழுதிக்கிறீங்களே தவிர, உங்க தலையெழுத்த நீங்கள தான் எழுதிக்கிறீங்களே தவிர இறைவன் எழுதுவது இல்லை.
அப்ப இந்த பிறப்பிற்கு முன்னே என்னுடைய தலைவிதியை யார் எழுதி வைத்தது என்றால், போன பிறப்புல நீ எழுதிக்கின்னு வந்திருக்கிற, போன பிறப்புல நீ எல்லாத்தையும் நீ எழுதி அதை ரெக்கார்டா இப்ப எடுத்துன்னு வந்திருக்கிற. நீ போன பிறப்பில் வாழ்ந்த வாழ்க்கை முறைகள், நீ எப்படியெல்லாம் வாழ்ந்தாயோ அந்த வாழ்க்கைக்கு ஏற்ற விளைவுகள், பலன்கள் இருக்கிறது இல்லையா? அத வினைகள்னு சொல்றான். ஒரு செயலை செய்தால் அந்த செயலுக்கு உண்டான பலன் இருந்தே தீரும் இல்லையா? அது நல்ல பலனோ கெட்ட பலனோ, நீ செய்யற செயலை வைத்து நல்ல செயலை செய்தால் நல்ல பலன் விளையும், கெட்ட செயலை செய்தால் கெட்ட பலன் விளையும். அப்போ போன பிறப்புல உனக்கு புத்தி தெரிஞ்ச நாள்ல இருந்து, உன்னுடைய அறிவு வேலை செய்த நாள்ல இருந்து நீ இறக்கிற வரைக்கும் நீ எந்த நல்ல செயலை கெட்ட செயலை செய்தாயோ அதற்கு வந்த பலன்தான், விளைவுதான் வினை, விதி, தலையெழுத்து, தலைவிதி, சமஸ்காரம், கர்மா, வாசனைகள், பதிவுகள் பல பேரை வச்சு சொல்றாங்க. நீ எதை விதைத்தாயோ அதை தான் நீ அறுவடை செய்வாய் என்று சொல்றாங்க இல்லையா? நீ விதைக்கிறது ஒண்ணு, வளர்றது வேறையா இருக்குமா? இருக்காது. அப்போ நீ போன பிறப்பில் என்னெல்லாம் செய்தாயோ அதையெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்குது. யார்கிட்ட ரெக்கார்ட் ஆயிருக்குது? உனக்கு நீயே ரெக்கார்ட் செய்திருக்கிற, பதிவு செய்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். அந்த பதிவுகள் எல்லாம் சேர்ந்தது தான் மனம்னு சொல்றாங்க. வினைகள், கர்மாக்கள், வாசனைகள், பதிவுகள், சமஸ்காரங்கள் இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்ததுதான் மனம். அப்ப போன பிறப்பில் நீ சேர்த்து வைத்த மனம் என்ற ஒரு தொகுப்பு, ஃபைல்ஸ், ரெக்கார்டு இருக்குது. அதுதான் இப்ப நீ இந்த பிறப்புல உனக்கு வாழ்க்கையாக அமைகிறது. அப்போ இந்த பிறப்பில் நீ என்னென்ன செய்யற, நீ எதை எதை நினைக்கிற, எதை எதை பேசுற, எதை எதை செய்யற, இதற்கெல்லாம் ஒரு விளைவுகள் உண்டு. அந்த விளைவுகள் எல்லாம் பதிவுகளாக இப்பிறப்பில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த பிறப்பில் நீ வாழ்ற முழு வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்தமான இந்த பிறப்பினுடைய மனம், இந்த பிறப்பினுடைய மனத்தை எடுத்துன்னு தான் நீ அடுத்த பிறப்புக்கு போக போற. இப்ப அடுத்த பிறப்பினுடைய வாழ்க்கை இந்த பிறப்புல நீ எடுத்துன்னு போன அந்த கர்மாக்களுடைய பதிவுகளுடைய கணக்குப்படிதான் உனக்கு அடுத்த பிறப்பு இருக்கும்.
அப்ப ஒவ்வொருவர் தலையெழுத்தும் அவரவரே எழுதி கொள்கிறார்கள். இந்த பிறப்புல என் வாழ்க்கை எப்படி இருக்குது, உங்க வாழ்க்கை எப்படி இருக்குது, சந்தோஷமா இருக்குதா, ஆனந்தமா இருக்குதா, மகிழ்ச்சியா இருக்குதா, நிம்மதியா இருக்குதா அப்படின்னா நீங்க போன பிறப்பில் எல்லாம் நல்லவைகளையே செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய பதிவுகள் எல்லாம் நல்ல வண்ணமாக இருக்கிறது. அதனுடைய விளைவுகள், ரிசல்ட் தான் இப்பத்திய வாழ்க்கை. இந்த பிறப்புல எனக்கு துன்பமா இருக்குது, துக்கமா இருக்குது, கஷ்டமா இருக்குது, கவலையா இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப வறுமையில் இருக்கிறேன் அப்படின்னா போன பிறப்பில் நீங்கள் செய்த கர்மாக்களுடைய விளைவுகள். அவரவர் எதை செய்கிறார்களோ அது அவங்க அவங்களே தனக்குள்ள ஒரு கணக்கை எழுதி ரெக்கார்டா வச்சுக்கிறாங்க. அந்த ரெக்கார்டினுடைய விளைவு தான் இந்த வாழ்க்கை. இதுக்கு கடவுளுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. என் தலையில எழுதிட்டான்னா உன் தலையில் நீயே தான் எழுதி கொண்ட. அது என்ன தலையில எழுதுறாங்க, தலை எழுத்து தலை விதின்றாங்கன்னா உன்னுடைய போன பிறப்பினுடைய ஒட்டுமொத்த ரெக்கார்டு, கர்மாக்கள், வாசனைகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த பதிவுகள் எங்கடா இருக்குதுன்னா இந்த இடத்துல தலை எழுத்து என்று சொல்கிறார்களே, இந்த நெற்றிக்குள்ளே உன்னுடைய அந்த ஒட்டுமொத்தமான ரெக்கார்ட்ஸ் ஃபைல் ஒரு சிப்பாக அங்கே இருக்குது. இப்ப அந்த சிப்பிலிருந்து வெளியே வர விளைவுகள் தான் இப்போ உன்னுடைய வாழ்க்கை. இதுதான் யோகத்துல என்ன சொல்லுவாங்க, சஞ்சித கர்மா, முற்பிறப்பினுடைய கர்மாக்கள். இப்ப நீங்க சேர்த்துன்னு இருக்கிற கர்மா பிராப்த கர்மா, தற்கால பதிவுகள். சரி, அடுத்த பிறப்பு இப்ப சேர்த்துக்கிறீங்க பாருங்க, அதுக்கு ஆகாமிய கர்மா, எதிர்கால பதிவுகள். இப்போ முற்கால பதிவுகள் நீங்க எடுத்துன்னு வந்துதான் இப்ப இந்த வாழ்க்கை ஓடின்னு இருக்குது இல்லையா? அப்போ இந்த முற்கால பதிவுகளையும் அந்த கர்மாக்களையும் உங்களால களைஞ்சிக்க முடியும். இக்காலத்துல இருக்கக்கூடிய பதிவுகளை உங்களால் குறைச்சு கொள்ள முடியும். அது நல்ல பதிவுகளாக மாற்றிக்கொள்ள முடியும். இதை ரெண்டுத்தையும் செய்வதற்காக தான் உங்களுக்கு இறைவன் உயிரை தந்தான், அறிவை தந்தான், வாழ்க்கையை தந்தான் என்பதை ஒரு மனிதன் எப்போது தெரிந்து கொள்கிறானோ அப்போது அவன் ஞானத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறான். இப்போ இந்த பிறப்புல அவன் சரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அடுத்த பிறப்பு அவனுக்கு மகத்தான வாழ்க்கை.
மகத்துவமிக்க வாழ்க்கை, மதிப்பான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அவனுக்கு அமைந்துவிடும். அப்ப கர்மா என்பதை, விதி என்பதை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். காரணம், நீங்க தான் பதிவு செய்தீங்க, அதை நீங்க தான் மாற்றிக்கணுமே தவிர இறைவன் வந்து இதை மாற்றுவதற்கோ எதையும் அவன் உதவி செய்ய மாட்டான். ஏன்னா அவன் பதிவு பண்ணல, நீங்க தான் தேடிக்கிறீங்க, நீங்க தான் அதிலிருந்து வெளியே வரணும். இதை சரியாக யார் தெரிந்து கொள்கிறானோ அவனே ஞானியாக மாறுகிறான். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.